வணக்கம். எல்லாருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்லவா இந்திய மக்களுக்கு? ராகுல் கையில் ஒரு அணுகுண்டு இருக்கு, அது வெடிச்சிருச்சுன்னு வைங்க, இந்தியாவில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு நிரந்தரமாக தடை விதிக்கப்படக்கூடிய அந்த சம்பவம் அரங்கேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு வெளியே ராகுல் காந்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார். அதில் அவர் ஒரு செய்தியை சொல்றார். தேர்தல் ஆணையத்தின் மோசடி குறித்த ஒரு அணுகுண்டு என் கையில் இருக்கு, அது வெடிச்சிருச்சுன்னா அதை நான் வெளியிடும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் காணாமல் போய்விடும். கூடுதலாக அவர் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் முதல் கீழ்நிலையில் இருக்கும் இருக்கக்கூடியவர்கள் வரை பாஜக மோடிக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ, யார் எல்லாம் உதவினார்களோ அவர்கள் யாரையும் நாங்கள் விடப்போவதில்லை. தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையத்தின் பல்வேறு அதிகாரிகள் செய்திருப்பது என்பது மிகப்பெரிய தேச துரோகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வீடியோவை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
वोट चोरी हो रही है और अब हमारे पास ओपन एंड शट प्रूफ है कि election commission वोट चोरी में इन्वॉल्व है। और मैं मैं लाइटली नहीं बोल रहा हूं, मैं हंड्रेड परसेंट प्रूफ के साथ बोल रहा हूं, ठीक है। और आप सबको पता लग जाएगा, जैसे ही हमने ये रिलीज किया पूरे देश को पता लग जाएगा कि election commission वोटर चोरी करा रहा है। किसके लिए करा रहा है? किसके लिए करा रहा है? बीजेपी के लिए करा रहा है। ओपन एंड शट है, नो क्वेश्चन। हमें मध्य प्रदेश में सस्पिशन था, लोकसभा में सस्पिशन था, महाराष्ट्र में वो थोड़ा आगे गया, स्टेट लेवल पे हमें लगा कि यहाँ पे चोरी हुई है, वोटर एडिशन हुआ था, एक करोड़ वोटर्स ऐड हुए थे। फिर हम थोड़ा डिटेल में गए, हमने कहा देखो अब election commission तो मदद नहीं कर रहा है, तो थोड़ी ग्रैन्युलैरिटी में जाना है, गहराई में जाना है। तो हमने अपना ही इन्वेस्टिगेशन करवाया, उसमें छह महीने लगे और जो हमें मिला है वो एटम बॉम्ब है। मतलब एटम बॉम्ब है, फटेगा तो आप election commission आपको दिखेगा नहीं हिंदुस्तान में।
இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பீகாரில் வாக்காளர் சீர்திருத்தம், வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிற பேரில் தேர்தல் ஆணையம் ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொன்னாங்க? வாக்காளர் அடையாள அட்டை செல்லாது, அதெல்லாம் கொண்டு வந்து பய பயனில்லை, எடுத்துகிட்டு போ. ஆதார் அட்டை செல்லுபடியாகுது, எடுத்துகிட்டு போ. இப்போ நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்காக ஒரு கார்டு கொடுப்பாங்க, அது செல்லாது. இப்போ எது செல்லும்? எது செல்லும்னா பீகாரில் தேர்தல் ஆணையம் சொல்லுது, உன்னுடைய மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வா.
எங்க? பீகாரில் போய். பீகாரை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பீகாரில் பாதி பேர் படிக்காத மக்கள் இல்லையா? அங்கே எத்தனை பேர் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வருவாங்க? சரி, இதையும் விடுங்க. அடுத்தது மிக முக்கியமான விஷயம்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு ஏழு கோடி மக்கள் பீகாரில் இருக்கிறாங்க இல்லையா? ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையம். ஜூன் இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதத்திற்குள்ள நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு கோடி மக்களிடமும் தேர்தல் ஆணையம் போயிட்டு அவர்களையெல்லாம் விசாரித்து அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்களாம். யாராவது நம்ப முடியுமா? உலகத்தில் யாராவது நம்ப முடியுமாங்க? நம்ப முடியாது. சரி, இப்போ அடுத்ததாக என்ன? வாக்காளர் அடையாள அட்டை கூட செல்லாதுன்னு சொல்றாங்க. இந்த வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தது யாரு? தேர்தல் ஆணையம். ஏய், தேர்தல் ஆணையம் கொடுத்ததை நான் உன்ட்ட வந்து காட்டுறேன், அது செல்லாதுன்னு சொன்னா எப்படிப்பா? அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்றான் தெரியுமா? முன்பு இருந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்காளர் அடையாள அட்டை பொய்யானவை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பல்வேறு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் இந்திய மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டைகள் எல்லாம் பொய்யானவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பொய்யானவை என்றால் அப்படி நடத்தப்பட்ட தேர்தல்களும் பொய்யானவை. அப்படி அந்த தேர்தல்களில் வெற்றி பெற்ற பாஜகவினுடைய வெற்றியும் பொய்யானவை. அப்படி என்றால் பாஜகவினுடைய வெற்றி செல்லாது. சரியா? சரி, இப்ப ராகுல் காந்திக்கு அப்படியே வாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? தேர்தல்களில் பாஜகவிற்காக, ஆர்எஸ்எஸ்ற்காக, மோடிக்காக வாக்குகள் திருடப்படுகிறது இல்லையா? அதுக்கு என் கையில் ஆதாரம் இருக்கு. அந்த வீடியோ தான் நீங்க பார்த்தீங்க. அது வெடிக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் காணாமல் போய்விடும் என்று சொல்கிறார்கள். இப்போ அந்த ஆதாரங்கள் வெளியிடும் பட்சத்தில் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த தேர்தல் ஆணையம், அதன் மூலமாக வெற்றி பெற்ற மோடியும் பாஜகவும் நிரந்தரமாக இந்தியாவில் தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்படலாம். அதானே வரும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, பீகாரில் நடக்கிறத நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க. தமிழ்நாடு உட்பட வருகிற சில மாதங்களில் நடக்கவிருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய தேர்தல்களையும் பாஜக இந்த திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம், இந்த மாநிலங்களிலெல்லாம் ஒருபோதும் பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லாத மாநிலம். வட மாநிலங்களில் பீகாரில் மட்டும் சுதந்திரம் கிடைச்ச பிறகு இன்னை வரைக்கும் பாஜகவில் ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் ஒருத்தனை கொண்டு வர முடியல. அது இவர்களுடைய கனவு. அதுக்காக தான் பீகாரில் இப்படி ஒரு திட்டத்தை தீட்டுகிறார்கள். அடுத்ததாக நம்முடைய தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. பக்கத்து மாநிலமான கேரளம் நடக்குது. இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வரப்போகிறார்கள். அதாவது வேற்று மாநிலங்களிலிருந்து பிழைப்பிற்காக நம்முடைய மாநிலத்திற்கு வந்திருக்கிறார்கள் அல்லவா மக்கள், அவர்களை வாக்காளர் பட்டியலுக்குள் கொண்டு வரப்போகிறார்கள். கொண்டு வருவதன் மூலமாக பாஜகவினுடைய வெற்றியை இங்கே சுலபமாக்க முயற்சி செய்கிறார்கள். இது பேராபத்து. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாரும். இது சாதாரண விஷயம் இல்லை, இது வந்து மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத ராகுல் காந்தி சுட்டி காட்டுகிறார், எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, இரண்டு மூணு தினங்களுக்கு முன்பு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது, ஆதார் அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி இதெல்லாம் நீ எடுத்துக்கணும், இல்லாட்டா நடக்கிறது வேற. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லுச்சு தேர்தல் ஆணையத்தை பார்த்து, ஏய் நீ இந்த வாக்காளர் திருத்தம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொண்டு வர்ற இல்லையா, ஒரு பட்டியலை கொண்டு வர்ற இல்லையா, அதில் ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருந்ததுனாலும் அடுத்தது நடக்கிறது வேற அப்படின்னு தெள்ளத் தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொன்னது நம்ம பார்த்தோம். அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்தியாவுடைய ஜனநாயகத்தில் மிக முக்கியமானது அப்படிங்கிறது தேர்தல். தேர்தல் இவ்வளோ பெரிய மோசடிகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. தேர்தலில் இவ்வளோ பெரிய மோசடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஆர்எஸ்எஸ் பாஜகவால் விலைக்கு வாங்கப்படுகிறது என்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் வலுவாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோம்? யாருங்க போயிட்டு நிம்மதியாக போய் வாக்களிக்க முடியும்? இப்போ நம்ம போய் கைக்கு வாக்களிக்கிறோம், இல்லை உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறோம், இல்லை அருவாள் சுத்தியலுக்கு நம்ம வாக்களிக்கிறோம், அல்லது ஒரு கட்சி நமக்கு பிடித்த ஒரு கட்சிக்கு நம்ம வாக்களிக்கிறோம்னு வச்சிங்களேன், அந்த கட்சிக்கு அது போகலை அப்படின்னா என்னங்க, என்ன இது? இன்னொன்று, அது மட்டும் இல்லை, போகிறது சரியாக பதிவாகுதா அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது, இவிஎம் மிஷின் தரமானதாக இருக்கா அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் தாண்டி இப்போ எங்கே வந்திருக்கிறோம்? இப்போ புது திட்டத்தை கொண்டு வராங்க, வாக்காளர் திருத்தம், பட்டி வாக்காளர் பட்டியல் திருத்தம். ஏன்னா மற்றதை எல்லாத்தையும் ராகுல் காந்தி மற்ற கட்சிகள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டே வர்றாங்க, குற்றவாளி கூண்டில் இருக்கிறாங்க, எல்லாத்துலேயும் சிக்கலாயிடுச்சு. அப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது, அடுத்தது பாஜகவை வெற்றி பெறச் செய்வதற்கு புதுசாக கண்டுபிடிக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், ராகுல் காந்தி சொன்ன மாதிரி அந்த அணுகுண்டு வெடிக்கத்தான் போகிறது, தேர்தல் ஆணையம் குற்றவாளி கூண்டில் இருக்கத்தான் போகிறது. அப்படி நிரூபிக்கப்படும் பட்சத்தில் மோடியினுடைய உதவியால், அமித்ஷாவினுடைய உதவியால் ஆர்எஸ்எஸ் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இந்திய தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு நிரந்தரமான தடை என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வரத்தான் போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.